டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். பொதுவாகவே நீங்கள் வந்து பார்த்தா ஒரு அரசியல் இயக்கம், கட்சிகள் எதற்காக தொடங்கப்படுகின்றன என்றால், அவர்கள் மக்கள் பிரதிநிதிகளாக சட்டமன்றம், நாடாளுமன்றங்களுக்கு சென்று மக்களுக்காக, தங்கள் வசிக்கக்கூடிய பகுதி மக்களுக்காக அவர்கள் நல அவருடைய நலன் காக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அரசியல் இயக்கங்களே தொடங்கப்படுகின்றன. ஒரு அரசியல் கட்சி எதற்காக தொடங்கப்படுகிறது என்றால், இதனுடைய இன்றைய இளையோருக்கு பலருக்கு பலருக்கும் இது தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அதனால் அவர்கள் தெரிந்து கொள்ளுமாறு சொல்ல நம் சொல்ல வேண்டியது இருக்கிறது. பொதுவாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊர் இருக்கிறது. அந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ஒரு ஆயிரம் பேர் குடியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஊருக்கு வந்து தண்ணீர் வசதி செய்து கொடுப்பது, மின்சார வசதி செய்து கொடுப்பது, சாக்கடை வசதி, சாக்கடை மேம்பாடு பார்த்துக்கொள்வது, அதனுடைய பராமரிப்பை பார்த்துக்கொள்வது, பேருந்து போக்குவரத்து உள்ளிட்ட அவற்றையெல்லாம் பார்த்துக்கொள்வது என்பதற்கு அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் நாங்கள் வேலைக்கு போகிறோம்ப்பா, இன்னொருத்தர் விவசாயம் பண்ணுறா, எனக்கு அதெல்லாம் முழு நேரமாக பார்த்துக்க முடியாது, எனவே நான் ஊரில் இருக்கக்கூடிய பசங்க யாராவது இல்லை பெரியவங்க யாராவது வந்து பத்து பேர் முன்னாடி வந்து இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லுங்கள், உங்களுக்கு நாங்கள் அந்த பொறுப்பை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறது தான். அப்படி சொல்லணுன்னே சரி நாங்கள் பத்து பேர் வர்றோம் அப்படின்னு சொன்னோடனே நீங்கள் பத்து பேரும் நீங்கள் வந்து ஒரே தரப்பில் நின்னீங்கன்னா நீங்கள் அதில் நாளைக்கு முறைகேடு நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மனித மனிதர்கள் தானே, ஆசைப்பட்டு ஏதாவது தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் ஐந்து பேரை பிரித்து கொள்ளுங்கள். நீங்கள் ஐந்து பேரை பிரித்து கொண்டு நீங்கள் பத்து பேருமே நில்லுங்க, நாங்கள் உங்களை வந்து எந்த அணி என்று தேர்ந்தெடுக்கிறோம், நீங்கள் முதல்ல எங்களுக்கு சொல்லுங்கள், நீங்கள் என்னவெல்லாம் இந்த இந்த ஊருக்கு பண்ணுவீங்க, எதெல்லாம் நடைமுறைப்படுத்துவீங்க சொல்லுங்க அப்படின்னா இந்த ஐந்து ஐந்து பேரை வந்து தனி ஐந்து ஐந்து பேர் கூட வேண்டாம், முதல்ல தனித்தனியாக வச்சுக்கோமே நம்ம புரிவதற்காக ஒவ்வொருத்தராக நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்பாங்க. இப்படி செய்யக்கூடியவர்களை வந்து மிகச்சிறப்பாக செய்தவர்கள், ஏற்கனவே அவர்கள் சொன்னதை செய்தவர்கள் எல்லாம் தேர்ந்தெடுத்து நீங்கள் வந்து தலைமை பொறுப்பு ஏற்றுங்க, உங்களுக்கு ஆதரவாக இந்த பத்து பேரில் நீங்கள் பிரித்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு நிர்வாக குழுவாக மாறிடும். இப்படி இதுதான் இதனுடைய அடிப்படை. இது போலதான் ஊராட்சி மன்றங்கள், அதே போல பேரூராட்சி, அப்புறம் வந்து சட்டமன்றம் என்று சொல்லக்கூடிய மாநிலம், அதற்கு பிறகு இந்திய அளவில் இருக்கக்கூடிய நாடாளுமன்றம், இவற்றுக்கெல்லாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய அடிப்படை தான். நம்ம ஊர்ல யாராவது வந்து பொது வேலைக்கு பொதுப்பணி செய்வவங்களுக்கு முன் வரக்கூடியவங்களை அவர்களை தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சிடுறது. போங்கப்பா, நீ நீ தான் வந்து கவுன்சிலர், நீ தான் வந்து எம்எல்ஏ, நீ தான் எம்பி, போய் எங்களுக்கான வேலையெல்லாம் நீங்கள் சட்டமன்றத்தை நாடாளுமன்றத்தில் உட்கார்ந்து பேசி நாட்டு நலனுக்காக செய்யுங்கன்னு அனுப்புறது. இதுதான் இதனுடைய குடியாட்சி தத்துவம். ஆனால் அதற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நாங்கள் எங்கள் தலைமையில் ஒரு ஒரு குழுவை சேர்த்து நாங்கள் அரசியல் கட்சியாக நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம் என்று ஒரு ஏற்பாடு. அதே போல் உடனே அவங்களுக்கு போட்டியாக இன்னொரு கட்சி, இதற்கு தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் கொடுத்து இவங்களை அரசியல் கட்சி என்று அங்கீகாரம் கொடுத்து தற்பொழுது அரசியல் கட்சிகளாக இவைகளெல்லாம் மாறி நின்று நாங்கள் சொல்வ நாங்கள் சொல்வதை செய்வோம், செய்வதை சொல்வோம் என்றெல்லாம் அவர்கள் சொல்வது. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகளில் அவர்கள் மீது குற்றச்சாட்டுகள், ஊழல் குற்றச்சாட்டுகள் வந்து இப்போ இவன் சரியில்லப்பா, அந்த கட்சியை உள்ள கொண்டு வாப்பா என்று மக்கள் இப்படி மாறி மாறி வாக்களித்து முதல்ல செஞ்சாங்க. அதற்கு பிறகு இந்த கட்சிகளே என்ன செஞ்சது, நீங்க என்ன வாக்களிக்கிறது, நீங்க நாங்கள் உங்களுக்கு பணம் கொடுக்குறோம், நீங்க வாக்கு கொடுங்க என்று பணம் கொடுத்து வாக்குகளை வாங்கக்கூடிய நிலைமையெல்லாம் இப்போ வந்துருச்சுன்னு பார்க்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில மக்களுக்காக களத்தில் இருக்கக்கூடிய இயக்கங்கள், அமைப்புகளாக யாரெல்லாம் இருந்தாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்துக்குவோமே.
அப்பொழுது காங்கிரஸ் அரசாங்கம் இருந்தது. காங்கிரஸ் அரசாங்கம் இருந்தபோது திராவிட முன்னேற்ற கழகம் களத்தில் வந்து மக்களோடு மக்களாக சென்று பார்த்து அவர்கள் நின்று போராடி அவர்களுக்கு ஆதரவாக நின்ற காரணத்தினால்தான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கே மக்கள் இங்கே வந்து ஆதரவு தெரிவித்தாங்க. அதற்கு பிறகு நீங்கள் வந்து பார்க்கலாம், திராவிட முன்னேற்ற கழகத்தில் எத்தகைய ஊழல்கள் மலிந்தன. ஒரு எந்த விதமான சோற்றுக்கு கூட வழி இல்லாதவர்கள் எல்லாம் இன்று மிகப்பெரிய பெருங்கோடீஸ்வரர்களாக இருக்கிறார்கள். இதெல்லாம் மக்கள் பண பணம் மூலமாக இவர்கள் சுரண்டப்பட்ட பணம் தான் என்பதெல்லாம் மக்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சு போச்சு. இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் நல்லா கூர்ந்து கவனித்து பார்த்தீங்கன்னா எந்த கட்சிகள் எல்லாம் மக்களுக்கு ஆதரவாக நின்றது, குறிப்பாக திராவிட இயக்கங்கள் ஒரு காலத்தில், அதற்கு பிறகு இடதுசாரிகள் இடதுசாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஆண்டு இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக கூட மக்கள் பிரச்சனைக்கு வந்து எல்லா பிரச்சனைக்குமே வந்து கூட நின்னாங்க. ஒரு சிறு ஊரில் ஒரு சின்ன பிரச்சனைனா கூட ஒரு செங்கொடியை ஏந்தி கொண்டு வந்து அங்கே வந்து தீர்வு பெற்று தரக்கூடிய கட்சியாக கட்சிகளாக இடதுசாரி கட்சிகள் இருந்தன. நாங்களெல்லாம் களத்தில் வந்து இருபத்தைந்து இருபத்தி ஏழு ஆண்டு காலமாக களத்தில் செய்தியாளராக இருந்து இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்பொழுது பத்து ஆண்டுகளை எங்கே வந்தால், குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதே பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக இந்தியா முழுவதும் ஒரு எரிபொருள் விலையாகட்டும் அல்லது விலைவாசி உயர்வாகட்டும் அல்லது கூடுதல் வரி விதிப்பு வரி விதிக்கும் போதெல்லாம் இந்த இடதுசாரி இயக்கங்கள், குறிப்பாக தொழிலாளர் அமைப்புகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் உறைய வைத்து விடுவார்கள். ஒன்று நாள் இரண்டு நாள் ஒரு வாரம் கூட பந்த் என்று சொல்லக்கூடிய முழு அடைப்பை எல்லாம் அடிக்கடி நடத்தி அவர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை வென்றதாக கடந்த காலத்தில் இருக்கு. பத்து பதினைந்து ஆண்டு காலமாக இடதுசாரிகள் எங்க இருக்காங்கன்னு தெரியலையே. இடதுசாரிகளா, கம்யூனிஸ்டா, அப்படியா, யார் அது என்று இந்த இன்றைய இளைய தலைமுறை கேட்கிறது. அவர்கள் மக்களோடு மக்களாக நின்ற இடதுசாரிகளும் காணாமல் போய்விட்டார்கள். அவர்கள் காணாமல் போல கரைந்து போய்விட்டார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டில் திராவிட இயக்கத்தோடு அவர்கள் கரைந்து போய்விட்டார்கள். நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சி மக்கள் போராட்டத்திற்காக துணை நிற்கிறது என்றாலும் அவர்களும் திராவிட கட்சியோடு கரைந்து போய்விட்டார்கள். ஒன்று ரெண்டு பேர் டோல்கேட்டை உடைப்பது போன்ற சில செயல்பாடுகளை மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறார்களே தவிர மக்களுக்கான பிரச்சனைகளுக்காக நிற்பதில்லை. ஆனால் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி, அதே போல தமிழ் தேசிய பேரியக்கம், இந்த இரண்டு இயக்கங்கள் மட்டும்தான் தமிழர் தமிழர் நலனுக்காக தமிழ் தேசிய பேரியக்கம் அவை பல்வேறு போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது. அன்றாடம் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து நாம் தமிழர் கட்சி, தமிழ் தேசிய அரசியல் கோட்பாட்டோடு முன்னிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி இன்று தமிழ்நாட்டை பாதிக்கக்கூடிய மிக முக்கியமான அத்தனை மக்கள் பிரச்சனைகளிலும் அன்றாடம் வந்து சென்று களத்தில் சென்று அவர்களுக்காக குரல் கொடுத்து கொண்டு போராடி கொண்டிருக்கிறார் நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்கள். ஆக ஒரு அரசியல் இயக்கத்தினுடைய அடிப்படை என்னவென்றால் மக்களோடு மக்களாக நின்று மக்களுக்காக குரல் கொடுத்து சட்டங்களையும் அதே போல விதிமுறைகளை எல்லாம் தேவைக்கு ஏற்ப திருத்தம் செய்து அல்லது அவற்றை நடைமுறைப்படுத்தி சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டும், அதே போல இயற்கை வளங்களை காப்பாற்ற வேண்டும், மக்களுக்கான கல்வி, மருத்துவம், வேலைவாய்ப்பு ஆகியவற்றை உறுதிப்படுத்த வேண்டும், அதற்கு இடையூறாக இருக்கக்கூடிய அத்தனை தடைகளையும் உடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அரசியல் இயக்கங்களும் மக்கள் மக்கள் இயக்கங்களும் தோற்றுவிக்கப்பட்டன.
ஆனால் அவையெல்லாம் ஒரு காலகட்டத்திற்கு பிறகு உண்டு கொளுத்து அதில் வந்து வசதி கண்ட பிறகு, சொகுசு கண்ட பிறகு அவர்களெல்லாம் அந்த மீண்டும் மீண்டும் அந்த ஆட்சி அதிகாரத்தை எப்படி கைப்பற்றலாம், குறுக்கு வழியில் கைப்பற்றலாம் என்கிற அடிப்படையில் தான் லஞ்சமும் பணமும் அதே போல சாராயம், கோட்டரும், கோழி பிரியாணியும் கொடுத்து கொடுத்து கொலுசுகளும் புடவைகளும் வேட்டிகளும் கொடுத்து கொடுத்து முழுக்க முழுக்க நீங்கள் வந்து வாக்குகளை விலைக்கு வாங்கி கொண்டு அந்த கொளுத்த வயிறோடு சொகுசாக குளிர்சாதன அறையிலேயே இரு மக்கள் இருந்து கொண்டு மக்களை ஏமாற்றி ஏமாற்றி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய நிலை வந்த போதுதான் இங்கே நல்ல அமைப்புகள், இயக்கங்கள், அரசியல் கட்சிகள், தலைவர்கள் தோன்ற வேண்டும் என்கிற எண்ணம், இயக்கம் தமிழர்களிடையே வந்தது. இப்படிதான் நீங்க வந்து விஜயகாந்த் வரும்பொழுது அவர்கள் அதிமுக திமுக ஆகிய இரண்டு கட்சிகளையும் எதிர்த்து கடுமையாக நின்று களமாடிய விஜயகாந்தை வீழ்த்தினார்கள். ஆனால் அப்படி அதே போல நீங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்தபோது அதை ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு குடியினுடைய கட்சியாக மாற்றிவிட்டார்கள். தொல் திருமாவளவன் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டமாக ஒரு ஒரு எழுச்சிமிக்க தலைவராக இருந்தார். ஆனால் இன்று அவர் வந்து கரைந்து காணாமல் போய் காலையில் ஒன்று, மத்தியானம் ஒன்று, சாயந்தரம் ஒன்று என்று மாற்றி மாற்றி பேசிக்கொண்டு உருட்டி கொண்டே அங்கே திமுக அறிவாலயத்திலேயே நின்ன இடத்திலேயே சைக்கிள் ஓட்டிட்டு இருக்காருன்னு பார்க்கிறோம். மற்றபடி நீங்க வந்து சொல்லக்கூடிய ஒரு சீட்டுக்காக களமாடி களமிறங்கி காலையில் தமிழ் தேசியமும் மத்தியானமும் திராவிட தேசியம் பேசி சாயந்தரம் அறிவாலயத்திலேயே போய் அடங்கி விடுகிற வேல்முருகன் போன்றவர்கள் இவர்கள் தான் இருக்காங்க. மதிமுக எல்லாம் தெரிஞ்சு போச்சு எப்படிப்பட்ட ஒரு தலைவராக திமுக இருந்து பிரிந்து வந்த போது ஒன்பது மாவட்ட செயலாளர்கள் கூட வந்தாங்க, ஒன்பது பேர் தீக்குளிச்சாங்க, மாவட்ட செயலாளர்கள் ஏராளமான பேர் கூட வந்தாங்க. ஆனால் அவர் அதெல்லாம் காப்பாற்றிக் கொள்ளாமல் இன்று அதனுடைய கட்சி இன்னைக்கு என்ன நிலைமையில் இருக்குன்னு நம்ம பார்க்கிறோம். மீண்டும் ஒத்தை சீட்டுக்காக அறிவாலய வாசல்லையே போய் அடங்கி கிடப்பதை பார்க்க முடிகிறது. இந்த அறிவாலயம் என்கிற இந்த திராவிட இயக்கம், குறிப்பாக கலைஞர் மு கருணாநிதியுடைய குடும்பம், இங்கு இருக்கக்கூடிய அனைத்து போராடக்கூடிய அரசியல்வாதிகளை எல்லாம் அவர்கள் அப்படியே தங்களுக்குள் இழுத்து கூட்டணி சேர்த்து இந்த திருதிராட்டினன் ஆலிங்கனம் போல கட்டி இணைத்து கொண்டு விடக்கூடிய அந்த செயலை தொடர்ந்து செய்து கொண்டு இருப்பது தற்பொழுதெல்லாம் மக்கள் மத்தியில அதிகமாக பேசப்படுகிறது. நம்ம மட்டுமே சொல்ல, அதிகமாக மக்கள் மத்தியில் பேசப்படுறதை பார்க்கிறோம். இதற்கிடையில் தான் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து பதினான்கு ஆண்டு காலமாக மக்கள் பிரச்சனைகளுக்காக களமிறங்கி இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் இவர்களெல்லாம் எங்கே களமிறங்கி விடக்கூடாது என்பதற்காகத்தான் மணியரசன் ஐயா மீது அவதூறுவை பரப்புவது, seeman அவர்கள் மீது தனிப்பட்ட அவதூறுவை பரப்புவது என்பது காலம் காலமாக வைத்திருக்கக்கூடிய இந்த திராவிடத்தினுடைய உத்தி. ஏனென்றால் அவர்கள் நேர்மையாக அவர்கள் வந்து நேர்மையாளர்களை கையாள முடியாது. நேர்மையான நேர்மையான வழியில் நேர்மையாளர்களை கையாள வேண்டுமே ஆனால் இவர்கள் நேர்மையானவர்களாக இருக்க வேண்டும். நேர்மையா அப்படின்னா என்ன, அது எவ்வளவு காசு கொடுத்தா கிடைக்கும் என்று கேட்கக்கூடியவர்கள் தான் இந்த திராவிட இயக்கத்தினர் கட்சியினர். எனவே இவர்கள் காலமெல்லாம் முடிந்து விட்டது என்றுதான் பொருள். இன்று இளைஞர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமையில் ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். விஜயும் அதே போல இந்த ஊழல் எதிர்ப்பை எல்லாம் முன்னோக்கி கொண்டு வந்திருப்பார் என்றுதான் மக்கள் விரும்பினார்கள், எதிர்பார்த்தார்கள். ஆனால் இன்னும் விஜய் வந்து அதற்கான ஒரு கள அரசியலில் இறங்கவில்லை, களத்தில் இன்னும் இறங்கவே கிடையாது. விஜய் இன்னும் ஓராண்டு காலம் தேர்தலுக்கு இருக்கிறது. அவருடைய அவருடைய தோழர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த சிறுவர்களும் சிறுமிகளும் கூட இன்னும் வந்து களம் இறங்காமல் இருக்காங்க. ஆனால் இது பற்றிலும் எதையும் அலட்டிக்கொள்ளாமல் நாங்கள் அதிமுக திமுகவோடு பாஜக காங்கிரஸோடு கூட்டணி கிடையாது, நாங்கள் தனித்தே நிற்போம் என்கிற ஒரு உறுதிப்பாட்டோடு தொடர்ந்து களமாடி கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman என்று அதிகமாக மக்களால் கவனிக்கப்படுகிறார். அதிலும் இவர்கள் மீது என்னவெல்லாம் அவதூறு சொன்னாங்க, இவர்கள் பிறமொழியாளர்கள் மீது எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அது பொய் என்று உடைந்து விட்டது. பிறமொழியாளர்கள் அதிகமாக அன்பு செலுத்தக்கூடிய ஒரு தலைமையாக, கட்சியாக தற்பொழுது நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. இதில் திராவிட இயக்கங்கள், கட்சிகள் வாடகைக்கு அமர்த்தி இருக்கக்கூடிய, அறிவாலயம் வாடகைக்கு அமர்த்திருக்கக்கூடிய சில இந்த யூடியூபர்கள், சில எக்ஸ்பதிவர்கள், சில வந்து இந்த நீலச்சட்டை அணிந்த ஒரு பத்து பதினைந்து பேர், இவர்களையெல்லாம் நீங்கள் தலைமை பொறுப்பில் இருந்து கொண்டு பப்பெட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த ஆட்டிக்கொண்டிருப்பது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திராவிட இயக்கத்தினுடைய போர் வாளாக இருக்கக்கூடிய, கொள்கை தளபதியாக இருக்கக்கூடிய, திராவிட பள்ளிக்கூடம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சுபவீரபாண்டியன், அதே போல ஒரு பத்து பதினைந்து பேரை வைத்துக் கொண்டு உருட்டி கொண்டிருக்கக்கூடிய மே பதினேழு இயக்கத்தை சேர்ந்தவர்கள், இவர்கள்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட இயக்கத்தினுடைய நீங்கள் பிரச்சார பீரங்கிகள். இவர்கள் இவர்கள் கீழே வேலை செய்யக்கூடிய, பணி செய்யக்கூடிய, மாதச்சம்பளம் வாங்கி கொண்டு பணி செய்யக்கூடியவர்கள் மட்டும்தான் இருபத்தி நான்கு மணி நேரம் சமூக ஊடகங்களிலும் அதே போல யூடியூப் ஊடகங்களிலும் தொலைக்காட்சி ஊடகங்களிலும் திரு seeman குறித்தும் நாம் தமிழர் கட்சி குறித்தும் அவருடைய தனிப்பட்ட பிரச்சனைகளாம் எடுத்து இது தேச பிரச்சனை போல அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். பே மணியரசன் ஐயா அவர்கள் மீதும் அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் பே மணியரசன் ஐயா, கி வெங்கட்ராமன் ஐயா ஆகியோரெல்லாம் இந்த தமிழ் தேசிய அமைப்பிற்குள் அவர்கள் இடதுசாரி கட்சியில் இருந்தார்கள். இடதுசாரி கட்சிகள் என்ன முரணோ வெளியே வந்தாலும் அதாவது கடந்த காலம், அவற்றை பற்றிலாம் கவலை கிடையாது. இந்த தமிழ் தேசிய பேரியக்கம் வந்ததுக்கு பிறகு அவருடைய தமிழ்நாட்டில் அவர்கள் ஏற்படுத்தக்கூடிய விளைவுகளை பற்றி தான் நாம் பேச வேண்டும், பலன்களை பற்றி தான் நாம் பார்க்க வேண்டும். பொது பலன்கள் என்ன, பொது விளைவுகள் என்ன இவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை பற்றி பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக இந்த திராவிட பொய் புரட்டு கூட்டத்தை வந்து வேறும் வேரடி மண்ணுமாக பிடுங்கி இருந்திருக்கிறார் பே மணியரசன், கி வெங்கட்ராமன் ஐயா அவர்களும். அதே போல நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்கள் இண்டு இடுக்கெல்லாம் வந்து தமிழ் தேசியத்தை பரவச் செய்து ஒட்டுமொத்தமாக இந்த புரட்டு திராவிட வாதத்தை எல்லாம் முழுவதுமாக களை எடுத்திருக்கிறார் என்பதுதான் அடிப்படை. இதன் காரணமாகத்தான் இவர்கள் இந்த வாடகை வாயர்களை, வாடகை பதிவர்களை, இந்த பணம் கொடுத்தால் வந்து பதிவு செய்யக்கூடிய மேடை பேச்சாளர்களை, பணம் கொடுத்தால் வந்து விளக்குமாறு எடுத்துக்கொண்டு தெருவுக்கு வரக்கூடிய ஒன்று ரெண்டு பேரை வைத்துக்கொண்டு இங்கே பெரிய பிரம்மாண்டமாக நீங்கள் தமிழ் தேசியத்திற்கு எதிரான தமிழ் தேசியம் பற்றின அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் ஒரு பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அவர்கள் உண்மை அறிந்து உணர்ந்து கொள்ள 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 இந்த பொய்யர்களுக்கும் புரட்டர்களுக்கும் வயிற்றில் புலியை கரைத்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பிறமொழியாளர்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் குறிப்பிட்ட இந்த சில அரசியல் ஆதாயங்களை பிறமொழியாளர்கள் தூண்டிவிடக்கூடிய திராவிட கட்சிகள், திராவிட இயக்கம், சுபவீரபாண்டியன் போன்ற அவருடைய படை அணியினர் இருக்காங்க இல்லையா, படை அணியினர், அவர்கள் பிரச்சார பீரங்கிகள், அவர்கள் வந்து ஒரு பிரிவினையை தூண்டுகிறார்களே தவிர இயற்கையில் எந்த பிறமொழியாளர்களும் அவர்கள் நாம் தமிழர் கட்சியோ தமிழ் தேசிய பேரியக்கத்தையோ அவர்கள் ஒருபோதும் எந்த இடத்திலும் தவறாக அவர்கள் நினைக்கவில்லை. மனதிற்குள் ஏதாவது சின்ன ஐயங்கள் இருந்தாலும் கூட நடைமுறையை பார்க்கும் பொழுது அவர்கள் திருத்திக் கொள்கிறார்கள். இன்று கர்நாடகாவில் ஒரு வங்கியில், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்கிற வங்கியில் அதில் கன்னடம் பேச மறுத்த ஒரு அந்த மேலாளரை, அந்த பெண் மேலாளரை வந்து அந்த இடமாற்றம் செய்திருக்கிறார்கள். அந்த மாநில அமைச்சரே, அந்த மாநில முதலமைச்சரே அதற்கு குரல் கொடுக்கிறார். ஆனால் அப்படியெல்லாம் கூட இங்கே தமிழ்நாட்டில் வந்து தமிழர்கள் வந்து யாரும் வந்து பிற மொழியாளர்களுக்கு எதிராக இங்கே நிற்கவில்லை. மாறாக அவர்களையும் அரவணைத்துக் கொண்டுதான் சென்று கொண்டிருக்கிறார்கள். நானூறு ஐந்து ஐநூறு ஆண்டு காலமாக இங்கே இணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சக உதிரங்களாகத்தான் பார்க்கிறார்கள். ஆனால் இங்கே நீங்கள் தமிழர்கள் ஆட்சி ஆள வேண்டும் என்கிற அந்த முழக்கம் வரும் பொழுது முடிவெடுக்கக்கூடிய நிலையில் தமிழர்கள் இருக்க வேண்டும். மாறாக பிற மொழியாளர்கள் இருக்கும் பொழுது அந்த தமிழ் தமிழர் கொடுத்த ஒரு ஒன்றரை லட்சம் ஓலைச்சுவடிகள், இரண்டு லட்சம் ஓலைச்சுவடிகள் எங்கே போனதுன்னு தெரியல. அதே போல கல்வெட்டுகளை காணவில்லை, தமிழில் பெயரும் எங்குமே இல்லை, இந்த தலைமுறைக்கு தமிழ் பேச எழுத தெரிய மாட்டேன் என்கிறது. இதெல்லாம் அடிப்படை காரணமாக இருக்கக்கூடியது என்ன பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா பிற மொழியாளர்கள் ஆட்சியில் இருந்த காரணத்தினால்தான். எனவேதான் பிற மாநிலங்களைப் போல பிற மொழியாளர்கள் தமிழர்களே இந்த நாட்டை ஆண்டு கொள்கிறோம் என்கிற இந்த முழக்கத்தை, ஒற்றை முழக்கத்தை வைத்து தான் இப்பொழுது தமிழ் தேசிய பேரியக்கங்கள் முன்னேறி கொண்டிருக்கின்றன தவிர பிற மொழியாளர்களை குறை சொல்வதில்லை. பிற மொழியாளர்களையும் அவர்களையும் அரவணைத்துத்தான். அதே போல பிற மொழியாளர்களுக்கு என்ன அவர்கள் மக்கள் தொகை இருக்கிறார்களோ அந்த மக்கள் தொகை அடிப்படையில் அவர்களுக்கு பிரதிநிதித்துவம் அரசியலில் தர வேண்டும் என்கிற முழக்கத்தையும் வந்து தமிழ் தேசிய இயக்கங்கள் கட்சிகள் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றன. இதைத்தான் நாம் பார்க்க வேண்டுமே தவிர ஏதோ சில சில்லறைகளுக்காகவும் சில பலன்களுக்காகவும் அறிவாலயத்தில் சம்பளம் வாங்கி கொண்டு ஊதியம் வாங்கி கொண்டு தமிழ் தேசிய இயக்கங்கள் தமிழ் தேசியர்கள் மீது அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய சில சில்லு வண்டுகளை பற்றி தமிழர்களோ அதே போல தமிழ்நாட்டினுடைய அனைத்து குடிமக்களோ கொஞ்சமும் அவர்கள் லட்சியம் செய்யவில்லை. அவர்களை பற்றி அவர்கள் கவலைப்படுவதும் இல்லை. அவருடைய அந்த புலம்பலுக்கும் கூற்றுகளுக்கும் செவி சாய்ப்பதில்லை. கேட்கிறார்கள், கடைசியில் இறுதியில் என்ன நடக்கிறது என்று பார்க்கிறார்கள், அவர்களை அலட்சியப்படுத்தி விட்டு வந்து விடுகிறார்கள். இவர்கள் இவர்களை தொடர்ந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியம் மட்டுமே இல்லை, ஈழத்தில் நடந்த போராட்டத்தை பற்றும் கொச்சையாக சொல்வது, சிங்கள அரசாங்கத்தினுடைய கைக்கூலிகளாக இங்கே வந்து சம்பளம் ஊதியம் வாங்கி கொண்டு லஜபதி ராய் போன்றவர்கள் எல்லாம் இங்கே வந்து யூடியூப்ல உட்கார்ந்து கொண்டு சிங்கள இனவ பேரினவாதிகள் என்ன சொல்கிறார்களோ அப்படியே இங்கே வந்து இவர்கள் வாந்தி எடுத்து கக்கி கொண்டிருக்கிறார்கள் இந்த யூடியூப்புகள் வாயிலாக. எனவே இவர்களுடைய பின்னணிகள் எல்லாம் நமக்கு தெரியும் என்கிற அடிப்படையில் நம்ம பார்க்கிறோம். எனவே இன்று தமிழ் தேசியம் என்பது மானுடத்திற்கே தேவையானது, தமிழ்நாட்டிற்கு தேவையானது. இந்த தமிழ் தேசியம் இங்கே தலையெடுத்து அது ஆட்சிக்கு வர வேண்டும் என்பது இங்கே தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் அவசியமாகி போய்விட்டது. அந்த அளவுக்கு இங்கே திராவிட இயக்கங்களும் ஆளும் கட்சிகள் எல்லாம் இவர்கள் ஊழல் மலிந்து இவர்கள் எதை வேண்டுமானாலும் ஆட்சி அதிகாரத்திற்காக செய்வார்கள் என்ற நிலைக்கு சென்று விட்ட காரணத்தினால் இப்படிப்பட்ட தமிழ் தேசியம் என்பது அறத்தோடு வாழக்கூடிய, அறத்தோடு அனைவரையும் அரவணைத்துக் கொள்ளக்கூடிய, யாதும் ஊரே யாவருக்கு யாவரும் கிளிர் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று அந்த அறத்தோடு முன்னிலைப்படுத்தக்கூடிய தமிழ் தேசிய இயக்கங்கள் கட்சிகள் தான் எதிர்காலத்தில் இங்கே நீடித்து நிலைக்கும். அதற்கு முதல் விதையாக, முதல் இரண்டு விதைகளாக தமிழ் தேசிய பேரியக்கத்தையும் நாம் தமிழர் கட்சியும் நாம் பார்க்கிறோம். அடுத்த தலைமுறை இவற்றையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.